உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு நண்டு குழம்பு. இந்த வீடியோ பார்க்கணுன்னா PL Pradeep YouTube சேனலூடாக நீங்கள் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம்.
துணிவாயடா, உரிமை குரல் கொடுப்போம், எந்த தடையையும் உடைத்தெழுவோம். தமிழா தமிழா துணிவாயடா, உரிமை குரல்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. நண்டு கறி செய்கிறதுக்கு தேவையானது எப்படின்னா, இஞ்சி பூண்டு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் மிளகும் சின்ன சீரகம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்செடுங்க. தேங்காயும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி அதை நல்லா தாளித்து அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போடுங்க, உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டுது. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற பூண்டு பேஸ்ட்டை அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வத வதன்னு கொதிச்சு வரும்போது நண்டை போடுங்க. நண்டை பிடிச்சி நல்லா அதை வெந்து வற்றி தண்ணி வற்றி வரும் வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு வேக விடுங்க. வேக விட்டு அப்படியே நல்லா உப்புலெல்லாம் பார்த்து டேஸ்ட்டை பார்த்து இறக்கி அடித்தா நண்டு கறி ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட நண்டு கறி எப்படிக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் PL Pradeep YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்களோட இந்த வீடியோவில் ஏதாவது பிழைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கோம். வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால தான் வீடியோ போட முடியலை. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ட்ரை பண்ணி ஒரு வீடியோ அதை எடுக்கணுமெண்டு எடுத்து போட்டிருக்கி. முடிஞ்ச உறவுகள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் ரொம்ப முக்கியம். எங்களோட வீடியோவை பிடிச்சிருந்தா உங்களோட உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நண்டு குழம்பு.